விளைச்சல் தான்.
அதிக விளைச்சல். ஓகேங்களா? நீங்கள் பத்து சென்ட் போட்டாவே நீங்கள் வந்து பத்து சென்ட்டுக்கு ரெண்டு மாடு வளர்க்கலாம்.
அதிக மகசூல். ம் பத்து சென்ட்ல ரெண்டு மாடு வளர்க்கலாம்.
சூப்பர் நேப்பியர் பத்து சென்ட்டுக்கு ஒரு மாடு வளர்க்கலாம். இந்த பத்து சென்ட்டுக்கு ரெண்டு மாடு வளர்க்கலாம்.
ஓ ரைட்.
இதை நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இது வந்து ஒரு சுர பதினஞ்சு ஹைட் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து வளர்ந்தது. இது வந்து இலசு. ஓகேங்களா? இது இளந்தட்டு பாருங்கள். உள்ளுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உள்ளுக்கு அருமையாக இருக்கும்.
வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
நம்ம பண்ணையில் வந்து நிறைய வகையான தீவனம் வள- வளர்த்து விற்றுக்கிட்டு இருக்கீங்க.
ம்
இது என்ன வகையான தீவனம் சேர்ந்தது, இதோட சிறப்பு அம்சங்கள் என்னன்னு தெளிவாக சொல்லுங்கள் நேயர்களுக்காக.
நீங்கள் இதை பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ரகத்தோட பேர் வந்து JUNCAO NAPIER. JUNCAO NAPIER இது வந்து நம்ம சைனா நாட்டு ரகம். ஓகேங்களா? இது வந்து நம்ம நேப்பியர் வெரைட்டியும் சுகர் கேனையும் கிராஸ் பண்ணது. ஓகேங்களா? அப்படின்னு சொல்கிறாங்க. சில வீடியோவில் வந்து நேப்பியரையும் மூங்கிலையும் கிராஸ் பண்ணதுங்கிறாங்க. பட் வந்து இது நேப்பியரையும் சுகர் கேனையும் கிராஸ் பண்ணது பார்க்கறதுக்கு கரும்பு மாதிரியே தான் இருக்கும். சூப்பர் நேப்பியரும் கரும்பும் கிராஸ் பண்ண சைனா நாட்டு ரகம் JUNCAO NAPIER. இது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு அடி ஹைட்டு வரைக்கும் வரும். ஓகேங்களா? முப்பத்தஞ்சு அடி ஹைட் வந்தாலும் உள்ளுக்கு வந்து சதை அப்படியே தான் இருக்கும். உள்ளுக்கு ரொம்ப முத்தி போகிற மிஷினில் வெட்டி போட்டோம்னா ஆடு மாடுகள் எல்லாமே விரும்பி சாப்பிட்ரும். இது வந்து சைலேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் ஆனால் இது வந்து மிஷினில் தான் வெட்டி போட முடியும். அப்படியே ஆடு மாடுகள் சாப்பிடாது. இப்போ இதை நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இது வந்து ஒரு சுர பதினஞ்சு அடி ஹைட் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து வளர்ந்தது. இது வந்து இலசு. ஓகேங்களா? இது இளந்தட்டை. இளந்தட்டை பாருங்கள், நல்லா கிட்டத்தட்ட நாலு இன்ச்சு கனம் இருக்கும். ஓகேங்களா? சூப்பர் நேப்பியர்லாம் ரெண்டு இன்ச்சு கனம் தான் இருக்கும்.
ம்
இந்த JUNCAO NAPIER நாலஞ்சு கனம் இருக்கும். உள்ளுக்கு வந்து அவ்வளோ உரிச்சாவே கரும்பு மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஒன்று உரிச்சு பார்க்கலாம். க இது எடுங்க, கத்தி எடுங்களேன், கத்தி எடுங்களேன். இப்போ இந்த இது வந்து மாடு சாப்பிடுமா? உள்ளுக்கு என்ன இருக்கும், உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ இதை உரிக்கிறேன் நான். ஓகேங்களா? பார்த்துங்க. இப்போ இதை கட் பண்ணு. எப்படிங்க தண்டு இருக்கு. உள்ளுக்கு பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். கேமரா வச்சுருக்கோம்.
ம் ம்
உள்ளுக்கு கரும்பு மாதிரி தான் இருக்கும். உள்ளுக்கு கரும்பு மாதிரியே தான் இருக்குது. இதை சாப்பாட்டில் விட்டிங்கன்னா அப்படியே நல்லா அருமையாக இருக்கும். இதை சாப்பிட்றதுக்கு கரும்பு மாதிரியே தான் இருக்கும். பாருங்க, நான் இப்போ உரித்து காமிக்கிறேன் பாருங்கள்.
கரும்பு சாப்பிட்ற மாதிரி உரிக்கிறீங்க.
பாருங்கள் உள்ளுக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உள்ளுக்கு அருமையாக இருக்கும்.
இப்படி இருக்கும். ஸோ மிஷினில் வெட்டி போட்டிங்கன்னா அருமையாக சாப்பிட்ரும். நார்மலாக சூப்பர் நேப்பியர் உள்ள ஹைட்டு வந்தாலும் என்ன பண்ணுவீங்க, உள்ளுக்கு ஒன்றுமே இருக்காது, உள்ளுக்கு ஒன்றுமே இருக்காது சதை. ஆனால் வந்து இந்த பதினஞ்சு அடி ஹைட்டு பண்ணாலும் உள்ளுக்கு வந்து சதை அருமையாக இருக்கும். ஆடு மாடுகள் விரும்பி சாப்பிடும். ஃபஸ்ட்டு கட்டிங்க மூணு மாதம், அதுக்கப்புறம் நாற்பது நாளாக இருக்கலாம். இந்த ரகத்தில் சோனா இருக்குது,
அந்த ரகத்தில் சொனை இருக்கும் ஆனாக்கா.
சோனா இருக்குது.
ம்.
ஆனால் இது வந்து நல்லா பால் கொடுக்குது, சூப்பர் நல்லா பால் கொடுக்குது. சூப்பர் நேப்பியரோட பால் கொடுக்குது. சூப்பர் நேப்பியரோட டபுள் மடங்கு ஈல்டு. ஓகேங்களா? ஹைட்டு வந்து முப்பத்தி ரெண்டு ஹைட்டு, சூப்பர் நேப்பியரோட டபுள் மடங்கு ஹைட்டு வருது. எல்லாத்துலேயும் டாப்பு. அதேமாதிரி வந்து பயோகேஸ், பயோமாஸ், பயோ டீசல் எடுக்கிறதுக்கு, பயோமாஸுக்கு, பர்க்யூட் தயாரிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி காளான் வளர்ப்புக்கும் இதை நறுக்கி போட்டு யூஸ் பண்ணுறாங்க. எல்லாத்துக்குமே நம்பர் ஒன். ஒன்றே ஒன்று பிரச்சனை மட்டும் தான் சோனை. ஓகேங்களா?
சோனா இருக்கும்.
நீங்கள் சொன்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காலைல விட்டு சாயந்தரம் மட்டும் அந்த பிரச்சனை இருக்காது. ஆமாம், வெட்டுறவங்களுக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், கொஞ்சம் சோனா அரிக்கும்.
ம்.
இதில் சோனையை தவிர்த்த மற்றபடி இந்த நம்ம வந்து டாப் ஒன். இப்போ இந்த ஒரு தூர் எவ்வளோ வெயிட் இருக்குங்கிறீங்க, இந்த ஒரு தூரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு மேலே இருக்கும், ஒரு கிலோ இருக்கும்.
ம்.
அப்போ ஒரு தூரை வச்சு ஒரு கரணை வச்சிங்கனாவே ஒரு கரணில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப இருபது தூர் மேலே வரும். அப்போ நீங்கள் ஒரு தூரை வெட்டினாவே நீங்கள் ரெண்டு மாட்டுக்கு போட்டுக்கலாம்.
ம்.
ஒரு தூரை வெட்டினாவே ரெண்டு மாட்டுக்கு போட்டுக்கலாம். இதை வெயிட்டு போட்டு பாருங்கள். இப்போ இந்த ஒரு தூரை வெயிட்டு பாருங்களேன். கரணையே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், கரணை வெயிட்டு தரோம், ஒரு கரணையே கால் கிலோ இருக்கும். இப்போ இந்த தூர் வெயிட்டு பாருங்கள், ரெண்டரை கிலோ இருக்குது. தெரியுதா?
ம். ம்.
ரெண்டரை கிலோ.
ம்.
ஒரு மாட்டுக்கு வந்து இருபது கிலோ பத்து கிலோ நீங்கள் தரமாக இருந்தால் கூட நீங்கள் என்ன ஒரு ஒரு தூள் வந்து நாலு குச்சியே போதும் ஒரு மாட்டுக்கு.
ம்.
நாலு குச்சியே வந்து பத்து கிலோ வரும் ஒரு மாட்டுக்கு போதும்.
ஒரு மாட்டுக்கு ஒரு மாடு ஒரு நாலு குச்சிலே இருக்கும்.
ஆ அதே மாதிரி இதை வச்சு சைலேஜ் நீங்கள் தயாரிக்கலாம். சைலேஜ் தயாரிக்கும் போது நீங்கள் வந்து இந்த வெள்ளைப்பாகு, மொலாசஸ் எதுவுமே நீங்கள் போட தேவையில்லை, எதுவுமே போட தேவையில்லை. அப்படியே நீங்கள் வெட்டி அப்படியே நீங்கள் சைலேஜ் பேக் பண்ணிடலாம். எந்த மிக்சிங் எதுவும் பண்ண தேவையில்லை. ஏன்னா வந்து அவ்வளோ இனிப்பு சுவைகள் இருக்குது. இப்போ நான் நூறு மாடு வச்சுருக்கேன், இரநூறு மாடு வச்சுருக்கேன், சைலேஜ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் ஏக்கரங்களில் பயிர் பண்ணி நீங்கள் சைலேஜ் பண்ணி நீங்கள் பண்ணலாம். கென்யாவில் ரொம்ப ஃபேமஸ் இந்த JUNCAO NAPIER.
JUNCAO NAPIER.
ஆமாம், இந்த இளந்தட்டை இப்படி தான் இருக்கும். அப்படிங்க
அறுவடை காலங்க இது?
அறுவை கிழங்கு ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து இப்படி ஃபஸ்ட்டு கட்டிங் வந்து உங்களுக்கு மூணு மாதம் ஆயிரும்.
ம்.
பாருங்க, இவ்வளோ பெரிய தண்டு இருக்குது, மாடு சாப்பிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது இலசு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
ம்.
இல்லை உள்ளே பாருங்க, சரிங்களா? எவ்வளோ சாப்பிட வருது பாருங்கள். இலசு இது
நம்ம எப்படின்னா மேக்ஸிமம் சாப்கட் பண்ணி தான் ஆகணும் இதை.
உள்ளா உரிச்சிட்டேன் கம்ப்ளீட்டாக கையிலே உரிச்சிட்டேன் பாருங்கள், கம்ப்ளீட்டாக கையிலே உரிச்சிட்டேன்.
ம்.
ஓகேங்களா? இது வந்து கரும்பு தான்.
நீங்களே சாம்பிள் வாங்கி பாருங்கள். ஒரு கருணை இப்போ நாங்கள் வந்து இருபது ரூபா தரோம். இப்போ என்ன ஆகுது, ரெண்டாயிரத்தி பதின ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம். இந்த மார்ச் மாதமா ஒரு ரெண்டு மாதத்துக்கு மட்டும் தான் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், இருபது ரூபா தரோம்.
ம்
ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நாங்கள் கருணாங்க அஞ்சு ரூபா தருவோம். இப்போ சாம்பிள் மட்டும் தான்.
ம்
ஒவ்வொரு விவசாயிகள் என்ன பண்ணுறீங்க, இதை வந்து ஒரு பத்து கருணங்களை சாம்பிள் வாங்கி நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. இன்னும் ஒரு மூணு மாதம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இப்போ மார்ச்சா ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ரெண்டு கம்மியாக தருவோம்.
ம்
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதோட உங்களுக்கு என்ன வேணும் உங்களுக்கு?
இது ஏழு அடி ஹைட்டில் சாப்பிட்டு தேவை.
ஆ ஆமாம், ஏழு அடி வரைக்கும் நீங்கள் சாப்பிட்றது தேவையில்லை, அஞ்சு அடி வரைக்கும் தேவையில்லை. அஞ்சு அடிக்கு மேலே விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சாப்பிட்றது தேவை.
ஓ, இது சாப் கட் பண்ணாமே போடலாங்களா இதை?
போடலாம் போடலாம்.
அப்படியே சாப்பிட்ரு இதை.
சில மாடு சாப்பிடாது, ஓகேங்களா?
ஆ
சாப்பிடலன்னா ஏன்னா இது டேஸ்ட்டாக இருக்கல சாப்பிட்ருது
ம்
இனிப்பு சத்து ஜாஸ்தி.
ஜாஸ்தி இனிப்பு. அசல் கரும்பே தாங்க இது, கரும்பே தான், கரும்பை விட பெருசாக வருது.
ம் ஓகேங்க. ம்
ஓகே, இப்போ நாங்கள் இப்போ காமிக்கிறோம் பாருங்கள். இப்போ இந்த நேப்பியர் ஜன்கோ நேப்பியரும் சூப்பர் நேப்பியரும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். உங்களுக்கு
அடுத்த வீடியோ பதிவில் இரண்டுக்கும் இரண்டு நேப்பியர் உண்டான வேறுபாடை பார்க்கலாம். ஜங்கோ நேப்பியரில் வேறு என்ன சிறப்புங்க?
ஜன்கோ நேப்பியர் சிறப்பு வந்து அதிக விளைச்சல், அதிக விளைச்சல்.
அதிக விளைச்சல் தான், அதிக மகசூல்.
ஓகேங்களா? நீங்கள் பத்து சென்ட் போட்டாவே நீங்கள் வந்து பத்து சென்ட்டுக்கு ரெண்டு மாடு வளர்க்கலாம்.
ம் பத்து சென்டில் ரெண்டு மாடு வளர்க்கலாம்.
சூப்பர் நேப்பியர் பத்து சென்ட்டுக்கு ஒரு மாடு வளர்க்கலாம். இந்த பத்து சென்ட்டுக்கு ரெண்டு மாடு வளர்க்கலாம்.
நாலு குச்சி ஒரு மாட்டுக்கு உண்டான தீவனம் பத்து
ஓ ரைட்டுங்க.
ஆ நாலு குச்சி, ஆமாம் நாலு குச்சி போட்டாவே ஒரு மாட்டுக்கு தீவனம் உங்களுக்கு ரெடி ஆயிரும்.
கிலோ.
எத்தனை பாஞ்சடி ஹைட்டு வந்து வளர வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ ஹைட்டு போட்டாலும் வளர்ந்துருச்சே மாடு ச கழி கழிச்ச மாதிரி கவலையே பட தேவையில்லை.
இது
அப்படியே மிஷினில் விட்டிங்கன்னா அருமையாக இருக்கும், உங்களுக்கு கரும்பு மாதிரி இருக்கும், இனிக்கும். இனிக்கிறனால சாப்பிட்றது அது
ம் உங் எப்படி பார்த்தாலும் சாப் கட்டர் ரொம்ப முக்கியம் இதில்.
முக்கியம், கண்டிப்பாக முக்கியம். சாப்பிட்றது முக்கியம்.
ஆ ம்
முக்கியமாக நோட் பண்ணிங்க, சோனா இருக்குது, சோனா இருக்குது எல்லாத்துக்குமே டாப், எல்லாத்துலேயும் நம்பர் ஒன் சோனா மட்டும்தான்.
சொன்ன இருக்குது, நல்லா நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயம். ம்
இதில் வந்து ஒரு ட்ராபேக்.
ஒரே ட்ராபேக். ஓகேங்க. அதாவது உங்கள் உங்களோட ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லிடுங்க. ஏன்னா நிறைய வீடியோ பண்ணுறோம், ஃபோன் நம்பரே இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஃபோன் நம்பர் வந்து nine six triple zero two six two six nine, ஒன்பது ஆறு சைபர் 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 இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு ஒன்பது. எப்போன்மா கால் பண்ணுங்கள். நான் நம்பர் எடுக்கலன்னா வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எல்லா தகவலும் நான் தரேன். உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். சாம்பிள் வீடியோ வேணுமா அனுப்பி விட்றேன். ஓகே, இல்லை எனக்கு கம்யூனிகேட் பண்ணுங்கள். உங்கள் ட சந்தேகம் நான் வந்து நிவர்த்தி பண்ணி தரேன் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா, நன்றிங்க. நம்ம தகவல் மிக்க நன்றிங்க.
நான் இப்போ வந்து நம்ம சூப்பர் நேப்பியர் இதையும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம்.
ஓகேங்க, அடுத்த வீடியோ அடுத்த வீடியோ பார்த்துக்கலாங்க.
ம் ஓகே, நன்றி.
நன்றிங்க.